Kantara chapter one. ஆக்சுவலாக இந்த படம் பார்த்து எனக்கு நிறைய விஷயம் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. ஏன்னா இந்த படம் நல்லா இருக்கு, உண்மையாகவே நல்லா இருக்கு. சிஜி ஆகட்டும், விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், தாறு மாறா அச்சு நவுத்தி வச்சிருக்காங்க படம், சரிங்களா? சூப்பராக இருக்கு, சரிங்களா? நான் அதை குறைலாம் சொல்ல வரல. எனக்கு பர்சனலாக எனக்கு என்ன நிறைய அரசியல் ரீதியாகவும் லெஃப்ட் வியூவாகவும் எனக்கு நிறைய விஷயம் வந்து இந்த படத்துல முரண்பாடு நிறைய இருக்கு. என்னன்னா ஸ்டார்டிங்ல வந்து நான் சுருக்கமாக சொல்லிடுறேன், ஏன்னா பல பலன்னு பேசிக்கலாம் போனால் பார்க்கறதுக்கு பிடிக்காதனால டக்கு டக்குன்னு அடிச்சு விட்டுட்டு போயினே இருக்கணும், சரிங்களா? ஸ்டார்டிங்ல இந்த படம் வந்து காந்தாரா சாப்டர் ஒன்று, சரிங்களா? அதாவது காந்தாரான்றதுக்கு தாண்டி காந்தாரா படத்துல ஹீரோட அப்பாவும் மறைஞ்சு போயிடுவாரு, ஹீரோவும் மறைஞ்சு போயிடுவாரு. அப்புறம் ஹீரோவோட பையன் தான் பின்னாடி ஓடுவாப்புல. சரி, ரெண்டாவது அந்த ஹீரோவோட பையன் வந்து போயிட்டு இங்கே ஏன் எப்பதான் எங்க அப்பா மறைஞ்சு போனாரான்னு கேட்கும்போது அங்கேருந்து ஃபிளாஷ்பேக் ஸ்டார்ட் ஆகுது. எப்படி பஞ்சுருளி, எப்படி காந்தாரா வனப்பகுதி எப்படி இங்கே உருவாச்சு, பஞ்சுருளி எப்படி இங்கே வந்தாங்க, அதுக்கப்புறம் கொலுக்கா கொலி கொலிகா கொலிகா சாமி எப்படி வந்தாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இந்த கதை நடக்கும், சரிங்களா? இந்த படத்துல எனக்கு முக்கியமா எனக்கு ஸ்டார்டிங்ல வந்த விஷயம் என்னன்னா, அதாவது காந்தாரான்ற வனப்பகுதியில இருந்து அதாவது நம்ம ஷெட்டி இருக்கார்ல ஹீரோ, அவர் என்ன பண்ணுவாரு, இதுக்கு வருவார், நகர பகுதிக்குள்ள வருவார், சரிங்களா? அதாவது காந்தாரா பகுதிக்குள்ள இந்த நகர பகுதியில இருக்கவங்க யாருமே போக மாட்டாங்க, அங்க அரக்கர்கள் இருக்காங்க, அசுரர் இருக்கான் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. இவங்களும் அங்க போக மாட்டாங்க. ஆனா இவர் என்ன பண்ணாரு, அந்த வாழ்க்கையை பார்க்கறதுக்காக இந்த மன்னர் வந்து, அதாவது இந்த நகரப்பகுதியில இருக்கிற ஒரு மன்னர், ஆட்சி செய்யற மன்னர் என்ன பண்ணுவாரு, அந்த மன்னரை முக்கியமா சொல்லணும் முருகர் மாதிரியே அந்த மன்னரை சித்திரம் அதாவது வடிவமைச்சிருப்பாங்க அந்த கேரக்டரை. ஒரு முருகர் எப்படியெல்லாம் ஸ்பாயில் பண்ணக்கூடாது. ஆக்சுவலா அந்த தமிழர்கள் அந்த படத்தை பார்த்தாவே அப்படியே பக்கமா தெரியும், என்னடா முருகர் மாதிரி இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் தோணும், சரிங்களா? அது ஏன் அந்த மாதிரி கேரக்டர் அவருங்க அவங்க டிசைன் காஸ்டியூம் டிசைனரா இல்லை என்ன அப்படின்னு தெரியல, அவர் முருகர் மாதிரி காட்டியிருப்பாங்க. அவர் வந்து ஃபுல்லா குடிச்சிட்டு போதையிலே இருப்பாரு, அவர் மன்னர் ஆயிடுவாரு, அவர் போதையிலே காட்டுக்கு வேட்டைக்கு வருவாரு. அப்போ காந்தாரா பகுதிக்கு வந்துருவாரு. உடனே காந்தாரா பகுதியில் இருக்கிறவங்களாம் அவங்க அடிச்சு போட்டுருவாங்க, ராஜா மட்டும் தப்பிச்சு ஓடி போயிடுவாரு, சரிங்களா? அப்போ கா காட்டு பகுதி வனப்பகுதியில் இருக்கிற நம்ம ஹீரோ செட்டியும் அவங்க ஒரு குரூப் இருக்கும், சரிங்களா? ஒரு ஆறு ஏழு பேர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, நகர பகுதிக்கு வருவாங்க. இது இது அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க. இப்போ அடுத்தது என்னன்னா, நம்ம ராமாயணத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் ராவணன் வந்து சீதையை கடத்திக்கிட்டு கூட்டு போயிடுவாரு லங்கைக்கு. அப்போ வந்து ராமர் வந்து என்ன பண்ணுவாரு, அனுமனை அமிச்சு மோதிரத்தை கொடுத்து நீ போய் லங்கையை சீதை எப்படி இருக்கா அங்க இருக்காளா அப்படின்னு பார்த்துட்டு வான்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப போயிட்டு வரும்போது என்ன பண்ணுவாரு, லங்கையே அடிச்சு தும்சம் பண்ணிட்டு லங்கையை ஏற்றிட்டு வந்துடுவாரு. அது அந்த ஒரு பேஸ்ல இருந்து கொஞ்சம் தூக்கி இதுல போடு அப்படின்னு போட்டு என்ன பண்ணிட்டாரு, அதாவது நம்ம செட்டி வந்து காந்தாரா வனப்பகுதியில இருந்து நகர பகுதிக்கு வந்து உள்ள இருக்கிறவங்களாம் அடிச்சு தும்சம் பண்ணி அங்க ரணகோலமாகிட்டு அந்த மார்க்கெட் தெருவே, சரிங்களா, ரணகலமாகிட்டு போயிடுவாரு. இதுவும் அது ஒண்ணும் போய் ஒத்து போதா? ஓகே ஓகே, இது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது என்னன்னா, இந்த முருகர் மாதிரி இருப்பார் இல்லையா, அதாவது வில்லன், அந்த வில்லனை வந்து நம்ம ஹீரோ வந்து போட்டு தள்ளுவாரு, சரிங்களா? முருகர் அந்த இடத்துல முடிச்சிட்டாச்சு. முருகரை கெட்டவர் மாதிரி காட்டி, ஆக்சுவலா அது முருகரெல்லாம் அவங்க ஃப்ரேம் பண்ணல, பட் அதை நம்ம பார்க்கும்போது ஒரு தமிழரா ஒரு தமிழ் கடவுளை வணங்குற முருகர், ஒரு முருகர் பக்தரா அந்த கேரக்டரை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து முருகர் மாதிரி தான் ஃபீல் ஆகுது, சரிங்களா? அவரோட தோற்றம், அவரோட சிகை அலங்காரம், அவரோட உடை, அவரோட கிரீடம், இதெல்லாம் பார்க்கும்போது அவர் எப்பவுமே ஸ்மைல் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. இதெல்லாம் பார்க்கும்போது முருகர் ஞாபகம் தான் டக்குன்னு வருது, சரிங்களா? அதை ஏன் அப்படி வச்சாங்க அப்படின்னு தெரியல, சரிங்களா? இது ஒண்ணு இருக்கு. ரெண்டாவது, ஓகேங்களா, அதாவது அனுமரை உள்ள கூப்பிட்டு வந்துட்டாங்க. அடுத்தது இன்னொரு கேரக்டர் என்னன்னா, ஒரு சண்டை ஒன்று நடந்து என்ன பண்ணுவாங்க, இந்த செகண்ட் ஹாஃப் கிட்ட வரும்போது நம்ம ஷெட்டி என்ன பண்ணுவாரு, முழுக்க முழுக்க அப்படியே ராமர் மாதிரியே தன்னை தானே வடிவமைச்சுக்கிட்டு வந்துருவாரு. அப்படியே ராமரா வந்துருவாரு. அவரு ஃபர்ஸ்ட் அனுமரா வர மாதிரி வருவாரு, அடுத்தது ராமரா வருவாரு, ஒண்ணுமே புரியாது. அடுத்தது சிவன் சிவன் வந்துருவாரு இந்த படத்துல. என்ன அப்படியே ராமர் வேஷம் மாதிரி போட்டுட்டு வருவாருங்க. அந்த ராமர் வனவாசத்துக்கு போயிட்டு வருவார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு காஸ்டியூம்ல வந்து வந்து அந்த நகரத்துக்குள்ள வருவார் சிவன். அந்த அது இந்த தெய்வத்தை கூப்பிட்டு வருவார். தெய்வத்தை கூப்பிட்டு வந்தாதான் அந்த இடத்துல கோயில் எழுப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வில்லி வந்து சதி செஞ்சு ஐயோ ஆக்சுவலா இந்த படம் வந்து நான் நன்மையா சொல்றேன், குறை சொல்றதுக்குலாம் எதுவுமே கிடையாதுன்னு சொல்ல முடியாது. விஎஃப்எக்ஸ் இந்த டெக்னிக்கல் டீமும் ப்ரொடக்ஷன் டீமா இருக்கட்டும், எதுவுமே சுத்தமா குறை சொல்ல முடியாத அளவுக்கு சூப்பரா இருக்கு. ஆனா எனக்கு என்னன்னா இந்த பேஸ், அதாவது இந்த ஸ்டோரியில கொஞ்சம் நிறைய ஏடா கூடமா நிறைய பேர் வேற யாரோ வந்து ஒரு சில அமைப்புலாம் உள்ள பூந்து நீ இதை மாதிரி பண்ணு அந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்ல சொல்லியிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு நிறைய விஷயம் தோண ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா சமீப காலத்துல பாத்தீங்கன்னா இந்த சினிமா இண்டஸ்ட்ரினாவே, அதாவது மலையாள சினிமாவை தாண்டி மற்ற எல்லா சினிமா இண்டஸ்ட்ரியை தாண்டி சினிமா இண்டஸ்ட்ரியாவே எப்படி ஆயிடுச்சுன்னா ஃபுல்லா இந்த ரிலீஜியன் சம்மந்தப்பட்டதா ஆயிடுச்சு. ஃபுல்லா இந்து கடவுளை வச்சு படம் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்து ராமர் கதை, அனுமர் கதை, அந்த கதை, இந்த கதைன்ட்டு ஃபுல்லா அந்த இந்து கடவுள்களை வச்சு படமா எடுத்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அது ஏன் அப்படின்னா எனக்கே தெரியல. இதுக்கு தெரிஞ்சவங்க தயவுசெய்து சொல்லுங்க. அதே மாதிரி ஆஹ் சொல்றாங்க தம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த காந்தாரா படம் பார்த்துட்டு உண்மையா தான் இருக்கு, சரிங்களா? நான் வந்து அந்த படத்தை வந்து நல்லா இல்லை அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு நான் எதுவுமே சொல்ல, சரிங்களா? அந்த கதையில இருக்கிற ஒரு சில விஷயங்கள் தான் அது சரியில்லை அப்படின்னு நான் சொல்றேனே தவிர மற்றபடி நான் டெக்னிக்கலா எந்த ஒரு குறையும் சொல்லலை, சரிங்களா? ரெண்டாவது என்னன்னா, இந்த படம் பார்த்து முடிச்சுட்டு வெளியே வராங்க இல்லையா, அதாவது தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு தமிழ் சினிமாவெல்லாம் பார்த்து வளர்ந்துட்டு இந்த தமிழ் சினிமாவே ஏளனம் பேசுவாங்க ஒரு சில பேர். அதாவது இந்த காந்தாரா படம் பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே இந்த மைக் வச்சுட்டு ரிவ்யூ கேட்பாங்களா, அவங்க மைக் வச்சிருக்காங்களா வேற என்ன வச்சிருக்காங்கன்னு தெரியல. இந்த படம் பார்த்துட்டு வெளியே வரவங்க வாயில எடுத்து உள்ள விட்டுருவானுங்க மைக்கை, சரிங்களா? தப்பா நினச்சிக்காதீங்க. அந்த மைக்கை விட்டுருவாங்க. இவனுங்களும் மைக்கை வாயில வச்சுன்னு நிறைய வாய் போடுவானுங்க பாருங்க. அதாவது வாசிப்பானுங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் வாசிச்சுக்கிட்டு போவானுங்க. அதாவது சொல்லுவானுங்க, என்னங்க படம் தமிழ் இண்டஸ்ட்ரியில படம் தராங்க, அவ்வளோ கோடி படம் போட்டு இவ்வளோ கோடி படம் போட்டு எடுக்கிறாங்க, ஆனா இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை எடுக்க மாட்டாங்களே. ஏ பைத்தியக்காரா, தமிழ் இண்டஸ்ட்ரி அதை விட சூப்பரா இருக்குடா. தமிழ் இண்டஸ்ட்ரியில அருமையான படம்லாம் வந்துகிட்டு இருக்குடா, அதெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்கடா. நீங்க வந்து ஓஹோன்னு இந்த மாதிரி வெளி வெளி மாநிலத்து படங்களை மட்டும் தான் நீங்க பாக்குறீங்க. தமிழ் இண்டஸ்ட்ரியில நிறைய நிறைய படம்லாம் வருது, அந்த படத்தெல்லாம் பாரு. விடுதலைன்னு ஒரு படம் வந்துச்சு, விடுதலை பார்ட் ஒன்னு வந்துச்சு, பார்ட் டூ வந்துச்சு. அந்த படத்தெல்லாம் எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. அந்த படத்தெல்லாம் வரும்போது எங்க கோமால இருந்தியா? ம் சொல்றா, கோமால இருந்தியா? ரத்த சாட்சின்னு ஒரு படம், என்ன அருமையான படம் தெரியுமா? ம் கம்யூனிஸ்ட் அப்படி ஒரு படம். அந்த படம் வரும்போதெல்லாம் எங்க இருந்தீங்க? அந்த படத்தை பத்தில பேச மாட்டீங்களா? மலையாளத்துல ஒரு படம் வருது, ஃபீல் குட் மூவி. என்னடா சின்ன பட்ஜெட்ல அவ்வளவு அருமையான ஒரு படம், வேற மாதிரி இருக்குடா அப்படின்றீங்க. ரத்த சாட்சின்ட்டு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை யாவனாவது கொண்டாடி இருப்பீங்களா? சொல்லு, கொண்டாடி இருப்பீங்களா? இல்ல. தமிழ் இண்டஸ்ட்ரியில, தமிழ் சினிமாவில் நிறைய படம் நல்ல படம் வருது. அந்த படத்தை பத்தி இங்க எவனுமே பார்க்க மாட்டானுங்க, தேட்டருக்கும் போய் பார்க்க மாட்டானுங்க. அந்த படத்தை பார்த்துட்டு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல கூட இவங்க நல்லா இருக்கு அப்படின்ட்டு இந்த மீம்ஸ் கிரியேட்டர்லாம் போட கூட மாட்டாங்க. ஆனா இதா அதாவது கன்னட படத்துல, ஆந்திர மாநிலத்த படத்துல, மலையாள இண்டஸ்ட்ரியில படத்துல ஏதாவது ஒரு நல்ல படம் வந்துச்சு உடனே நம்ம இண்டஸ்ட்ரியை, நம்ம தமிழ் சமூகத்தை, நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியை தமிழ் படத்துல அவ்வளவு கோடி படம் போட்டு எடுக்கிறாங்க, ஒரு நல்ல படத்தை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுவாங்க. நம்ம ஊர்ல நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில நிறைய படம் நல்ல படம் வந்துகிட்டு இருக்கு. அந்த படத்தெல்லாம் கொண்டாடாம விட்டுட்டு இப்போ ரத்த சாட்சின்னு ஒரு படம், எனக்கு அந்த படம் தான் ஏன்னா அந்த படம் தான் இப்படிதான் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி. நந்தன் ஒரு படம், அவ்வளோ அருமையான படம். ம் அந்த படம் டிக்கெட்டு நான் மெரினா மால்ல போய் பார்க்குறேன், ஐநெக்ஸ் தேட்டரில் அவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க, நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஐநெக்ஸ் தேட்டரில் மல்டி மல்டி காம்ப்ளெக்ஸ் தேட்டரில் நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க நந்தன் படம். ஒரு ஒரு நாலு நாள் தான் போச்சு, அந்த படத்தை கொடுத்துக்கிட்டாங்க. ஏன் போய் பார்க்க மாட்டேன்? அவ்வளோ அது அருமையான படம், அந்த படத்தை போய் பார்க்க மாட்டாங்க. இதெல்லாம் எங்க உங்களுக்குலாம் எங்க அடிக்குதுன்னு தெரியல. இது இப்போ தண்டகாரண்யம்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த படம் சூப்பரா இருந்துச்சு, அந்த படம் நல்லா இருந்துச்சுன்னா சொன்னாங்க. இந்த காந்தாரா படம் வந்து அந்த படத்தை எல்லாரும் தூக்கிட்டாங்க. என்ன பண்றது? ம் இவனுங்கெல்லாம் எப்படின்னா சும்மா மைக்கை நீட்டாங்கன்னா எதனா வாயில வச்சுட்டு ஓடிடணும், வாய் போட்டு ஓடிடணுன்ற மாதிரி செருப்பால அடிக்கணும். அந்த மாதிரி பேசணும், பேசணும். தமிழ் சினிமாவில இந்த மாதிரி படம்லாம் வந்துச்சு, ரத்த சாட்சின்னு ஒரு படம் வந்துச்சு. எனக்கு உண்மை பர்சனல் ரத்த சாட்சி ரொம்ப பிடிக்குங்க, சரிங்களா? ரத்த சாட்சின்னு ஒரு படம் வந்துச்சு, தண்டகாரண்யம்னு ஒரு படம் வந்துச்சு, நந்தன் அவ்வளோ அருமையான படம், அந்த படம் வந்துச்சு, சரிங்களா? அப்புறம் விடுதலை, எனக்கு விடுதலையெல்லாம் கொண்டாடாம விட்டாங்க. விடுதலை இந்த மாதிரி ஒரு சூப்பரான படம், ஆஹ் விடுதலை படம் தான் வச்சிருந்தேன். பேரன்புன்னு ஒரு படம் வந்துச்சு நம்ம ராம் சார்து, அந்த படத்தெல்லாம் கொண்டாடல. ஒரு படம் அவ்வளோ அருமையா இருக்கும். அப்போ நல்ல படம்லாம் இங்க வருது, அதெல்லாம் நீங்க கொண்டாட மாட்டீங்க. அதெல்லாம் ஹெச்டி பிரிண்ட் வந்து போய் பார்ப்பீங்க. ஏதாவது இந்த காந்தாரா மாதிரி ஒரு படம், வெளி மாநிலத்துல இருந்து லோக்கா மாதிரி ஒரு படம், இந்த மாதிரி படத்தை சுத்தமா அதோட வாழ்க்கைக்கு சுத்தமா சம்பந்தமே இல்லாத படத்தெல்லாம் எடுத்து வச்சா இவங்க போய் பார்த்து கொண்டாடுறானுங்க. ஆனா நம்ம தமிழ் சமூகத்துக்கும் நம்ம அரசியலுக்கும் நம்ம மக்களுக்கும் எந்த படம் தேவை, நம்ம மக்- அடுத்த தலைமுறைக்கு தேவையான படத்தை எவனா இங்க கொடுத்தானா அந்த படத்தை கொண்டாடாம விட்டுருவாங்க. கேட்டா அவங்க அந்த டைரக்டர்லாம் அவங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வேற மாதிரி சாயத்தை பூசுவானுங்க. வக்காளி இவனுங்கெல்லாம் திருத்தவே முடியாது. திருத்த இல்லைங்க இவங்களாம் மைக்கை கூட்டுறான்னா திரும்ப வாயில விட்டுருவாங்க. இவங்கெல்லாம் மைக்கை வாயில விடக்கூடாது, வேற எதுக்கு தான் வாயில விடணும் அவனுங்களுக்கு. லோக்கா படத்தை டேரக்டர் தூக்கி அந்த வாயில அப்படின்னு. அடுத்தது காந்தாரா படத்தை அவரு கூட்டின்னு வந்து வாய் போடுறது அவருக்கு நல்லா அப்படின்ட்டு. காந்தாரா படம் பார்த்துட்டு தேட்டர்ல அவ்வளவு பேர் சாமி ஆடுறாங்க. ஆஹ் எப்படா எனக்கு புரியலடா, ஆஹ் எனக்கு புரியல. மக்கள் காசாவில் அங்க பாவம் அவ்வளவு மக்கள் சாப்பாடு சாப்பிட முடியாம அவ்வளவு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க போவாத கடவுள் தேட்டர்ல படம் பார்க்கும் போது வந்து சாமி ஆடுது, எனக்கு மாதிரியே அடிச்சுக்கலாமா என்னன்னு புரியலடா அம்மா. பர்சனலா எனக்கு காந்தாரா படம் பிடிக்கும். ஆனா தமிழ் இண்டஸ்ட்ரியை தாண்டி எனக்கு காந்தாரா படம் பிடிக்குமான்னு கேட்டா எனக்கு பிடிக்காது. எனக்கு ஏன் தமிழ் இண்டஸ்ட்ரியில வர படம்னா எனக்கு முக்கியம். விடுதலை ஒண்ணு, விடுதலை டூ, பக்காளி எவன்டா கொண்டாம கொண்டாட முட்டும்? ஏன் அந்த படத்தை பேசலையடா, ஏன்டா பேசல? நந்தன் ஒரு படம் வந்துச்சு, எவன்டா பேசல அந்த படத்தை? ஆஹ் எவனுமே பேசல. ஏன்னா அவன் மாதிரி படம் தான் நம்மளுக்கு வேணாம். ஆஹ் என்னடா ரத்த சாட்சின்னு ஒரு படம் வந்துச்சாடா, எனக்கு தெரிஞ்ச மாதிரி படம் இன்னும் நிறைய படம் இருக்கு. நானே நிறைய படத்தை பார்க்கல, பார்க்கணும், என்னையும் நான் செருப்பால் அடிச்சுக்கணும். அந்த மாதிரி நிறைய படத்தை பார்க்காம விட்டேன். தேட்டர் வரும்போது நம்ம இண்டஸ்ட்ரியில நிறைய அப்கமிங் டேரக்டர்ஸ் நல்ல ஒரு நம்மளுக்கு தேவையான படத்தை கொடுக்குறாங்க, நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கிற படத்தை கொடுக்குறாங்க. அந்த படத்தை தான் தேட்டர்ல போய் பார்க்காம நம்ம வந்து உட்காந்துக்கிட்டு இங்க ஹெச்டி பிரிண்ட் வந்தா நொட்டிக்கிட்டு பாக்குறோம். ஆஹ் அப்போ கொண்டாட முட்டு அப்புறம் அந்த டேரக்டர் எப்படி சான்ஸ் கிடைக்கும்? இவங்க வேற வெளி மாநிலத்துல இருந்து வந்து படத்தை எடுத்து தமிழ்நாட்டுல ரொம்ப தமிழ் தமிழ்நாட்டுல ரிலீஸ் பண்ணிட்டு அந்த படத்தை ஆஹா ஓஹோன்னு ஓட விட்டுருவாங்க. அவன் அடுத்த சம்பாதிச்சுக்கிட்டே போயிட்டு இருப்பான், அடுத்த படம்னு போய்கிட்டு இருப்பான். வாழ்வியலுக்கு சுத்தமா சம்பந்தமே இல்லாத படம் லோகா படம். என்ன உங்க வாழ்வியலுக்கு சம்பந்தமா இருக்கும்? ஆஹ் சொல்லு, என்ன உன் வாழ்க்கையில அது ஒரு ரியல் லைஃபுக்கு சம்பந்தமே இல்லாத, ஒரு ரியாலிட்டி லைஃபுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஃபேண்டஸ்டி மூவி காந்தாரா ஹிஸ்டாலஜி மூவின்னு சொல்றாங்க. ஆனா நிஜ வாழ்க்கையில அது நடக்குமா சொல்லுங்க? நிஜ வாழ்க்கையில அது நடக்கிற ஒரு விஷயமா இருக்குமா சொல்லுங்க? இல்ல இல்ல. அப்புறம் எதுக்குங்க அந்த படத்தை கொண்டாடிக்கிட்டு? தமிழ் இண்டஸ்ட்ரியில நிறைய நம்ம நிஜ வாழ்க்கைக்கு தேவையான படம் அவ்வளவு ரீச் ஆகுது, அந்த படத்தெல்லாம் கொண்டாடாம விட்டுட்டு போடா நீங்களேன். எதனா கேட்டாங்க நீ அவங்க இவங்கன்ட்டு ஒண்ணு தூக்கிட்டு வந்துருவாங்க நம்ம கிட்ட. காந்தாரா படத்தை கொண்டாடுறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில நிறைய படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை கொண்டாடாம நீங்க காந்தாராவையும் இந்த மாதிரி லோக்கா வெளிமாநிலத்து படங்களை கொண்டாடுறேன்னா உன்ன மாதிரி ஒரு ஈன துரோகி வேற யாரும் கிடையாது.